மாதம் நீ அமல் செய். ஒரு லைலத்துல் கத்ர் இரவு இரவு முழுக்க நின்று வணங்கு. சுமார் ஒரே ஒரு இரவில் எண்பத்தஞ்சு வருஷம் ஆயுள் கூடி விடுகிறது அல்லவா? நாம அந்த லைலத்துல் கத்ர்லையும் பள்ளிவாசலுக்குள்ள ஒரு பதினோரு பன்னெண்டு மணி வரை இருப்போம். அப்புறம் பிஸ்மில்லான்னு கடைவீதி பக்கம் போயிடுவோம். பசங்க பூரா எங்கேயாவது பின்னாடி கபர்ஸ்தான்ல கும்பலா உட்காந்து அங்க பேசிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் போவாங்க, அந்த பக்கம் போவாங்க, டீ குடிப்பாங்க. சகரு வரையும் தெண்டமாவே போயிடும். நான் எங்க ஊரை சொல்றேன், இந்த ஊர் எப்படின்னு தெரியல. நிறைய புனித ரமலானை, அது குறிப்பா லைலத்துல் கத்ர் இரவை, அது இருபத்தேழு தானவா இல்லைன்னு சொல்றாங்களே, அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேணாம். எல்லா இரவும் செய்ய, குறிப்பாக இருபத்தி ஏழு. தொண்ணூறு சதவீத மார்க்க அறிஞர்களுடைய கருத்து இருபத்தி ஏழு. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்து சொல்லுகிறார்கள், இருபத்தி ஏழு தான் லைலத்துல் கத்ர். அல்லாஹ் மேல சத்தியமான்னு சொல்றாங்க. அவர் காரியுல் குர்ஆன், அவரிடம் குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவர்கள் சொல்லுகிறார்கள். சில பேர் கரெக்டா சொல்லி கொடுப்பாங்க, சில வாத்தியாருங்க போது இது வருமா சார்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க, சொல்லி கொடுங்க. சில பேர் சொல்லுவாங்க இந்த போர்ஷன் படி அநேகமா இதுல உனக்கு கொஸ்டின் வரும். இன்னும் சில பேர் இருக்காங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுன்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டாங்க, லைலத்துல் கத்ர் எப்போன்னு கேட்டாங்க. அழகான பதில் சொன்னார், வருஷம் பூரா லைலத்துல் கத்ர் தான், நீ நின்னு வணங்கிட்டீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு இரவுல கன்ஃபார்மா ஒரு இரவு லைலத்துல் கத்ர் தான் இருக்கணும். அதனால நீ ஆண்டு முழுக்க தஹஜ்ஜுத் தொழுது கண்டிப்பா உனக்கு லைலத்துல் கத்ர் சிக்கிருச்சுன்னார். சில வாத்தியாருக்கு அப்படித்தான், இந்த அட்டையில இருந்து அந்த அட்டை வரையும் முழுசா படிச்சிரு, உனக்கு எல்லா கேள்வியும் அட்டன் பண்ணிடலாம் பாரு. அவன் அது முடியாதனாலதான் எங்க வரும்னு கேட்கறான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இப்படி சொல்றாங்களேன்னு வந்து கேட்டாங்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுட்ட. இப்ப உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ் இப்னு மஸ்ஊதுக்கு அருள் புரிவானாக, அவருக்கு நல்லா தெரியும் இருபத்தி ஏழு தானே, இருந்தாலும் அவர் உங்களை அமல் செய்ய வைக்க அப்படி சொல்லி இருக்கிறார். இப்ப ஒரு ரமலானை அடைகிற போது, ஒரு இருபத்தி ஏழை அடைகிற போது இவ்வளவு பெரிய வெகுமானம் கிடைக்கிறது. எனவே அந்த புனித ரமலான் வீணாக கூடாது என்கிற நோக்கத்தில் முன்னெடுக்கப்படக்கூடிய சிந்தனைகள் தான் இது போன்ற பயானுகள் எல்லாம். குர்ஆன்ல.